ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை மன்னா தியானிப்பதற்காக உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் உபாகமம் 1ஆம் அதிகாரம் 31வது வசனம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமப்பது போல நம்முடைய ஆண்டவர் தகப்பனை போல நம்மை சுமக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவருக்கு பல உன்னதமான குணங்கள் உண்டு. அதிலே ஒன்று, அவர் நம்மை தகப்பனை போல, அவர் தாயை போல் நம்மை தேற்றுகிறார். நமக்கு ஒரு நண்பனாக இருக்கிறார், ஒரு சிறந்த மேய்ப்பனாக இருக்கிறார், அவர் ஒரு எஜமானாக நமக்கு இருக்கிறார். ஆனால் அழகா சொல்லியிருக்கு, ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமப்பது போல நம்முடைய ஆண்டவர் நம்மை சுமக்கிற ஆண்டவராக இருக்கிறார். நாம் நடந்து போகிற பாதைகள், நாம் கடந்து போகிற வழிகள் அல்லது நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொன்றிலும் ஒரு பிள்ளையை எவ்விதமாய் தகப்பன் சுமந்து கொண்டு போவாரோ, ஒருவேளை பிள்ளையை நடக்க பழக்குவித்து கொண்டு சென்றாலும் சில கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்பொழுது பிள்ளையை தகப்பன் தூக்கி கொள்கிறார். அல்லது அந்த பாதை சரியில்லாத பொழுது அந்த பிள்ளையை தகப்பன் தூக்கி கொள்வது போல, அல்லது முள்ளுகளும் கல்லுகளும் இருக்கிற இடத்துல பிள்ளையை நடக்க விட்டு வேடிக்கை பார்ப்பதல்ல, உடனே அந்த பிள்ளையை தகப்பன் தன்னுடைய எவ்வளவு வயது வரை அல்லது எவ்வளவு ஸ்ட்ரென்த் அவருக்கு இருக்கோ அது வரைக்கும் அந்த பிள்ளையை அவர் தூக்கி சுமப்பார். ஒரு குறிப்பிட்ட காலம்தான் பிள்ளையை தூக்கி சுமக்க முடியும். அதுக்கப்புறம் பெற்றோராலோ தகப்பனாலோ தூக்க முடியாது. அது வரைக்கும் ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை எப்படி தூக்கி சுமந்து போகிறாரோ அதுபோல நம்முடைய ஆண்டவரும் நம்மை ஒரு தகப்பனை போல தாங்குகிறவராய் இருக்கிறார். நாம் கடந்து போகிற போது நம்முடைய பாதைகள், ஆண்டவரே எனக்கு நடக்க முடியலைன்னா உடனே நம்மை தூக்கி தகப்பனை போல அவர் தோள் மேல் நம்மை வைத்துக் கொள்ளுகிறார். ஆண்டவரே நான் போயிட்டு இருக்கிறேனே, ஆண்டவரே இந்த பாதை ரொம்ப கஷ்டமா இருக்குதே, மலையேற வேண்டியது இருக்குதே, அல்லது மலை போல எனக்கு பிரச்சனையின் முன்பாக வந்து நிற்கிறதே என்று சொல்லுகிற பொழுது தகப்பனை போல ஓடி வந்து நம்மை தூக்கி எளிதாக அந்த மலையை கடக்க அவர் உதவி செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆனால் தகப்பன் ஒரு மனிதன் தன் பிள்ளையை ஒரு குறிப்பிட்ட வயது வரை தான் அவர் தூக்க முடியும், தூக்கி சுமக்க முடியும். ஒருவேளை சில கணவன் சில மனைவி பல பல ஆண்டுகள் வயதான பிறகு சில சூழ்நிலைகளின் நிமித்தம் அவர்கள் தூக்கி கொண்டு போவது போல நம்முடைய ஆண்டவர் அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான், அப்புறம் முடிவடைந்து விடும். ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்நாளின் கடைசி பரியந்தம் ஒரு தகப்பனை போல நம்மை சுமந்து கொண்டு செல்ல நமக்கு ஒரு நல்ல ஆண்டவர் இருக்கிறார். நாம் போகிற பாதைகள் எவ்விதமாக இருந்தாலும், ஆண்டவரே என்னால் நடக்க முடியல, ஆண்டவரே என்னால் போக முடியல, ஆண்டவரே இது எனக்கு கஷ்டமா இருக்குன்னு எப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்றோமோ உடனே ஓடி வந்து நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஏசாயா 46:4 வாசிக்கிறோம், அவர்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன், செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். கடைசி வரை, நம்முடைய வாழ்நாளின் கடைசி வரைக்கும் நம்மை தூக்கி சுமக்கிற ஒரு தகப்பன் நமக்கு இருக்கிறார். ஒருவேளை உலக பிரகாரமாக உங்களை தூக்கி சுமப்பதற்கோ அல்லது உங்களுக்கு உதவி என்று செய்வதற்கோ ஒரு தகப்பனோ அல்லது தகப்பன் ஸ்தானத்திலிருந்து உதவி செய்ய யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய நரை வயது மட்டும், நம்முடைய காலம் முடியும் வரைக்கும் நம்மை ஏந்துவதற்கும் சுமப்பதற்கும் தப்புவிப்பதற்கும் ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். எனவே நாம் எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. ஆண்டவரே, நீர் எனக்கு தகப்பனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல நீங்க ஒரு பிள்ளை எப்படி தகப்பன்ட்ட எனக்கு நடக்க முடியல, என்னை தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லுதோ, அது போல ஒவ்வொரு கட்டத்திலும் நம்ம கடந்து போகிற ஒவ்வொரு பாதைகளிலும் ஆண்டவரே நீங்க என் தகப்பன் பா, என்னை தூக்கிக்கிடுங்க ஆண்டவரே, என்னையால தாங்க முடியாது, என்னையால முடியாத ஆண்டவரேன்னு நம்ம சொல்லி நம்மளை அவர் கரத்துல ஒப்பு கொடுத்து விட்டோமே ஆனால் அவர் நம்முடைய வாழ்க்கையின் கடைசி பரியந்தம் நமக்கு தகப்பனாய் இருந்து நம்மை ஏந்தி சுமந்து நம்மை பாதுகாத்து உங்களை வழிநடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு தகப்பனை போல ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீர் நாங்கள் போகிற பாதைகளிலெல்லாம் எங்களை சுமந்து கொண்டு போகிறீரப்பா. ஒருவேளை எங்களை சுமப்பதற்கோ அல்லது எங்கள் பாரங்களை எங்களுடைய கஷ்டங்களை சுமப்பதற்கு நாங்கள் சொல்லுவதற்கு இறக்கி வைப்பதற்கு உலகத்தில் யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் முதிர் வயதும் நரை மட்டும் உங்களை தாங்குவேன் என்று சொன்ன தேவன் எங்கள் வாழ்க்கையின் கடைசி பரியந்தம் நீர் எங்களை ஏந்தி சுமக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறீர். எனவே ஒவ்வொருவரும் உம்மை தங்கள் தகப்பனாய் ஏற்றுக்கொண்டு ஒரு தகப்பனிடத்தில் பிள்ளை என்னெல்லாம் சொல்லுதோ அதுபோல நாங்கள் உம்மிடத்திலே எங்களுக்கு முடியாததை உம்மிடத்திலே சொல்லி உம்முடைய கரத்திலே கொடுத்து நீர் நடத்துகிற பிரகாரம் நடத்த எங்களுக்கு உதவி செய்யும். தகப்பன் இல்லாதவர்களுக்கு நீர் தகப்பனாய் இருந்து நீர் அவர்களை வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவங்க நடக்க முடியலன்னு சொல்லும்போது நீங்க அவங்களை தூக்கி சுமந்து நீர் கொண்டு போக வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, ஒவ்வொருவரும் இதை தங்கள் மனதிலே கொண்டு வாழ்நாள் முழுவதும் எனக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார், அவர் என்னை கடைசி வரை நடத்தி செல்வார் என்று விசுவாசத்தோடு கடந்து போக கர்த்தர் கிருபை செய்யும். இந்த நாள் முழுவதும் உடைய கிருபையும் உடைய சமாதானமும் அவர்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a nice day.